உதகையில் ஆளுநர் ஆர் என் ரவி நடத்தும் மாநாட்டில் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகர் பங்கேற்கவில்லை என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், தற்போது துணைவேந்தர்கள் மாநாட்டை புறக்கணித்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக தமிழகத்தில் உள்ள மாநில, மத்திய மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் துணைவேந்தர்களின் மாநாடு உதகமண்டலத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில ஏப்ரல் இன்று மற்றும் நாளையும் இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறு ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியானது இருபத்தி இரண்டாம் தேதி வெளியானது. இதற்கு உச்ச நீதிமன்ற உத்தரவை சுட்டிக்காட்டி பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் வந்து கிளம்பியிருந்தன. இந்த நிலையில் இது தொடர்பாக ஆளுநர் மாளிகையும் விளக்கம் அறிவித்து அறிவிப்பு ஒன்றையும் நேற்று வெளியிட்டிருந்தது. அதில் உதகையில் வரும் ஏப்ரல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தாறு ஆகிய தேதிகளில் துணைவேந்தர்களின் வருடாந்திர மாநாடு நடைபெற இருக்கிறது என்றும் என்று தெரிவித்திருந்தது. இதில் வந்து எந்த உள்நோக்கமும் கிடையாது. மத்திய மாநில அரசுக்கும் துணை ஆளுநருக்கும் இடையிலான பிரிக்கும் விதமாக கிடையாது என்றும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக சந்திரசேகர் இருந்து வருகிறார். இந்த நிலையில் மாநாடு இன்று மற்றும் நாளையும் நடக்க இருக்கிற நிலையில இன்று துணைவேந்தர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சந்திரசேகர் இந்த மாநாட்டில் பங்கு பெறுவதற்காக உதகமண்டலம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். பெரும்பாலான துணைவேந்தர்கள் வந்து இந்த மாநாட்டை புறக்கணிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிய நிலையிலும் இந்த நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையிலும் அதனை பின்பற்றும் வகையில் இந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் மாநாட்டில் தான் கலந்து கொள்ளவில்லை என்றும் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக அவர் தெரிவித்தார். அவர் மட்டுமல்லாமல் கோவை கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர் மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் பதிவாளரும் இந்த மாநாட்டை வந்து புறக்கணித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கோவை காருண்யா பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் இந்த மாநாட்டை புறக்கணித்து புறக்கணித்திருக்கின்றன. இந்த நிலையில் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் சந்திரசேகரும் இந்த மாநாட்டை புறக்கணித்து தற்பொழுது நெல்லை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
ஆளுநர் நடத்தும் மாநாட்டை நெல்லை, கோவை துணைவேந்தர்கள் புறக்கணித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.